ரூபாய் 22 லட்சத்திற்கு இடமும் வீடும், அதுவும் அரக்கோணம் ரயில் நிலையம் அருகிலா? அட ஆமாங்க, சென்னையின் புகழ்பெற்ற நம்ம SS real estate. மேலும் விவரங்களுக்கு 9080445580 என்ற எண்ணை அழையுங்கள். முந்துங்கள், உங்கள் கனவு இல்லத்தை இப்பொழுதே புக் செய்யுங்கள்.
என் அன்பு தம்பி அண்ணாமலை அனல் பறக்க சீமான் பேச்சு. SRM கல்லூரி சார்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சீமான் அவர்களும் அண்ணாமலை அவர்களும் பங்கேற்றனர். இந்த நிகழ்ச்சியில் பேசிய சீமான், தமிழகத்தில் பாஜக என்று ஒரு கட்சி வளர்கிறது என்றால் அதற்கு காரணம் என் தம்பி அண்ணாமலை என்றார். தமிழின் பெருமையை மோடி அவர்கள் உலகம் முழுவதும் உயர்த்தியிருக்கிறார் என்றும் கூறினார். மேலும் தாய்மொழியில் புலமை கொண்ட ஒருவன் உலகில் எம்மொழியையும் எளிதாக கற்கலாம் என்று ஆவேசமாக பேசினார். அது மட்டுமின்றி ஓட்டுக்கு காசு வாங்குவதையும் மக்கள் தவிர்க்க வேண்டும் என்றார்.
பாரதிய ஜனதா கட்சி என்ற ஒன்று தமிழ்நாட்டில் இருக்கிறது, அது வளர்கிறது என்று தன்னுடைய செயல் ஆற்றல்களால் நிகழ்த்தி காட்டிய என் அன்பு இளவல் அண்ணாமலை அவர்களே, இந்த நாட்டின் பிரதமர் மாண்புமிக்க ஐயா பிரதமர் மோடி அவர்கள் உலகம் பூரா சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? உலகம் பூரா உலகில் முதல் மொழி தமிழ் எங்கள் இந்தியாவில் இருப்பது பெருமை. இந்திய மொழிகளின் தொன்மையை தமிழில் இருந்து அறியலாம். உலகில் பல்வேறு நாடுகளில் மக்கள் தமிழை கற்றுக்கொள்ள பேரார்வம் கொண்டு வருகிறார்கள். நான் சொல்லல, நாட்டின் பிரதமர். மதம் பரப்பத்தான் வந்தான் ஜோசப் பெஸ்கி வீரமாமுனிவன், மதம் பரப்பத்தான் வந்தான் ஜி போப்பு. இந்த மக்களோடு தொடர்புக்கு தமிழில் படிச்சு பேசினா தான் புரிய வைக்க முடியும்னு தமிழ்ல பேச கத்தான். தமிழின் ஆழம் அவனை ஆழ இழுத்துட்டு போயிடுச்சு. அவன் தான் தேம்பாவணி எழுதுனா, இவன் தான் திருவாசகத்தையும் திருக்குறளை மொழிபெயர்த்தான். தமிழ் மாணவன் இங்க உறங்குறான்னு சொல்லிட்டு போனா ஆங்கிலம் ஆங்கிலம் அறிவு அறிவின் பேசிட்டுக்கிற. இயேசு பிறந்த 500 ஆண்டுகளுக்கு பிறகு உருவான மொழி ஆங்கிலம். இயேசு பிறப்பதற்கு 500 ஆண்டுகளுக்கு முன்னே தமிழின் தொன்மை இலக்கண நூல் தொல்காப்பியம் இருக்குது, இருக்குது, உருவாகல, இருக்குது. ஒரு காலம் வரும், உன் தாய்மொழியை நன்றாக நீ கற்றுக்கொண்டால் உலகத்தில் எம்மொழியும் கற்கலாம். உன் தாய்மொழியில் மருத்துவத்தை கற்றுக்கொள். ஆனா இங்கே திராவிட மாடலை பின்பற்றினா என்ன? ஓட்டுக்கு 500, அதை எல்லாரும் பின்பற்று. இந்த வாக்குக்கு காசு வாங்குற நிலையை ஒழிக்காம நம்ம பேசுற எந்த சீர்திருத்தம், எந்த முற்போக்கு எதுவும் பயன் தராது. கற்றவன் உலகத்தில் படைக்கிறான், தாய்மொழியில் கல்லாதவன் பயன்படுத்துறான். எல்லா நாடும் made in, ஜெர்மன் made in, Japan made in, Hong Kong made in, China made in, Singapore made in. என் நாடு make in. Why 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 my dear?
உன் தாய்மொழி கல்வி. தாய்மொழியில் நல்ல புலமை கொண்ட ஒருவன் உலகில் எம்மொழியும் எளிதாக கற்கலாம். போட்டு குழப்பிக்காத. ஈழத்திலிருந்து நாம் அகதியாக பிரான்சுக்கு போனோம். போய் பிரெஞ்சு கத்துக்கிட்டோமா? பிரெஞ்சு கத்துக்கிட்டு அகதியா போனோமா? நம்ம உறவினன் முழுக்க ராணுவத்தில் இருக்கான். போய் சேர்ந்து இந்தி படிச்சுக்கிட்டானா? இந்தி படிச்சுக்கிட்டு ராணுவத்துக்கு போனோமா? போட்டு குழப்பிக்காத. உலகத்தில் இந்த மாதிரி ஒண்ணு தெரிஞ்சுக்க, ஒண்ணு தெரிஞ்சுக்க, உலகத்தில் எம்மொழியும் கற்போம் நாங்கள் வாழ, எம்மொழி தமிழ் கற்போம் எங்கள் இனம் வாழ. மொழி என்பது ஒவ்வொரு தேசிய இனத்தின் முகம், முகவரி, கலை, இலக்கியம், பண்பாடு, வாழ்வியல், வழிபாடு, அறிவியல், அரசியல் எல்லாம் மொழிதான்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வேதா நியூஸ் டைம்ஸ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும்.